கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம் உண்டாவதாக. நம்ம வந்து சங்கீதம் 58 பார்த்துருக்கோம். இன்றைக்கு 59வது சங்கீதம் அப்படின்னா, சவுல் வந்து என்ன செய்றான், தாவீதை வந்து கொல்வதற்காக ஏவல் ஆட்களை என்ன செய்தான், அனுப்புகிறான். அந்த நேரத்தில் தாவீது ராகத்தலைவனுக்கு ஒப்பித்த மிக்தாம் என்னும் சங்கீதம் தான் இந்த 59வது சங்கீதம். சவுல் தாவீதை என்ன செய்றான், அநேக முறை கொல்றதுக்கு நம்ம இதெல்லாம் 1 சாமுவேல் நம்ம எல்லாம் இதை படிச்சுட்டு வந்துட்டோம். 1 சாமுவேல் 1 ராஜாக்கள் 2 ராஜாக்கள் நம்ம படிச்சுட்டு வந்தோம். சவுல் வந்து என்ன செய்றான், எப்படியா தாவீதை கொன்றணும், கொன்னுட்டாதான் அவன் அரசு பதவிக்கு வர முடியாது, நம்ம பிள்ளைகள் வரலாம் அப்படின்னு சொல்லி அவனுக்கு தெரியும். கர்த்தரே சொல்லிட்டாரு, உனக்கு பிறகு தாவீது தான் வரேன்னு சொல்லிட்டாரு. ஆனாலும் அவன் மேலே என்ன செய்றான், அதனால காய் மரத்திலே இருந்ததுனால ஆட்களை அனுப்பி கொலை செய்ய நினைக்கும் போது தான் தாவீது பாடின சங்கீதம் என்ன சொல்றான்னா, என் தேவனே என் சத்துருக்களுக்கு என்னை என்ன செய்யும், தப்புவியும். இப்போ யாரு, சவுல் என்ன செய்றான், தன்னுடைய மாமா தான். ஆனால் என்ன செய்றான், தாவீதுக்கு என்ன செய்றான், சத்ருவா என்ன செய்றான் இருக்கிறான். அதனால தான் என்மேல் எழும்புறவர்களுக்கு என்னை என்ன செய்யும், விலக்கி என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் என்னை வையுங்கிறான். அவன் வந்து என்ன செய்றான், எனக்கு சத்துருவா இருக்கிறாப்புல. ஆனாலும் என்மேல் எழும்புறவர்களுக்கும் என்ன செய்யும், என்னை விலக்கி என்னை ரட்சியும்னு சொல்லி என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வையுன்னு சொல்லி தாவீது என்ன செய்றாரு, பாடல் பாடுறதுல என்னன்னா, அக்கிரமக்காரருக்கு என்ன செய்யும், என்னை தப்புவியும், இரத்த பிரியரான மனுஷருக்கும் என்ன செய்யும், என்னை விலக்கி ரட்சியுங்கிறாரு. இதோ என் பிராணனுக்கு அவங்க என்ன செய்றாங்க, பதிவு இருக்கிறாங்க. பிராணனா உயிர், உயிருக்காக என்ன செய்றாங்க, அவங்க பதிவு இருக்கிறாங்க. கர்த்தாவே என்னிடத்துல என்னது மீறுதலும் பாவமும் இல்லை, இல்லாதிருந்தும் பலவான்கள் எனக்கு என்ன செய்றாங்க, எனக்கு விரோதமாக கூட்டம் கூடுறாங்க. நான் வந்து மீறுதல் இல்லாதபடி பாவம் இல்லாதபடிக்கு நான் வாழ்ந்தாலும் பலவான்கள் எனக்கு விரோதமாக கூட்டம் கூடி என்னையா எப்படியாவது என்ன செய்யணும், என் பிராணனை எடுத்துடணுங்கிறனால என்ன செய்கிறாங்க, எனக்காக நின்னுட்டுருக்குறாங்க. என்னிடத்துல அக்கிரமம் இல்லை, இல்லை இருந்தால் என்ன செய்கிறாங்க, ஓடி திருந்து என்ன செய்கிறாங்க, யுத்தத்துக்கு என்ன செய்கிறாங்க, ஆயத்தமாகறாங்க. எனக்கு துணை செய்ய நீர் தான் என்ன செய்யணும், எனக்கு விழித்து என்னை நோக்கி பாருன்னு சொல்லி தாவீது சொல்கிறத நம்ம பார்க்குறோம். இதே போல் நமக்கும் விரோதமாக இப்படி தான் நம்ம வந்து எந்த இதுவும் செஞ்சுருக்க மாட்டோம். மற்றவங்களுக்கு தீங்கு நினைக்காம நல்லா தான் இருப்போம். ஆனால் என்ன செய்வாங்க, அவங்க நம்ம நல்லா இருக்கிறது பிடிக்காத பிடிக்க என்ன செய்வாங்க, நமக்கு ஒரு சத்துருவா என்ன செய்வாங்க, மாறுவாங்க. யார், சொந்த பந்தம், கூட பிறந்தவங்க, பக்கத்தில் உள்ளவங்க, இவங்க தான் என்ன செய்வாங்க, நமக்கு சத்துருவா மாறுவாங்க. ஆனால் அப்படி சத்துருவா மாறி நம்மகிட்ட என்ன நம்மிடத்துல பாவம் எதுவும் இல்லாமல் இருந்தும் என்ன செய்வாங்க, நம்மளை எப்படியாவது கொன்றணும் அப்படிங்கிறதுனால என்ன செய்வாங்க, செய்வாங்க. ஆனால் நம்ம அந்த சமயத்தில் என்ன செய்வோம், அவங்க பலவான்களை போல என்ன செய்வாங்க, நம்ம இடத்துல கூட்டம் கூடுவாங்க. நமக்கு விடுவிக்க யாரும் இருக்காது. நம்ம என்ன செய்வோம், தன்னந்தனியாக இருந்து கஷ்டப்படுவோம். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை நோக்கி என்ன செய்யணும், நம்ம கூப்பிடணும். கர்த்தரை நோக்கி கூப்பிடும்போது கர்த்தர் நமக்கு என்ன செய்வார், நமக்கு உதவி செய்வார். அதுதான் சொல்றாரு, சேனையின் தேவனாய கர்த்தாவே, இஸ்ரவேல் தேவனே, நீர் சகல ஜாதிகளையும் என்ன செய்யும், விசாரிக்க நீர் விழித்தெழும்பும்.
வஞ்சகமாக துரோகம் செய்கிற ஒருவருக்கும் என்ன செய்யும், தயை செய்யாதையுங்கிறார். யார் யாரெல்லாம் வஞ்சகமாக துரோகம் செய்கிறாங்களோ அவங்களுக்கெல்லாம் நீர் என்ன செய்ய தயை செய்யாதபடிக்கு இரும். அவங்க என்ன செய்வாங்க, சாயங்காலத்தில் என்ன செய்வாங்க, திரும்பி வருவாங்க. நாய்களை போல என்ன செய்வாங்க, ஊளையிடுவாங்க. ஊரை சுற்றி என்ன செய்வாங்க, திரிவாங்க. எப்படி உங்களை வஞ்சிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு என்ன செய்வாங்க, பகலை வேலைக்கு போனாலும் சாயங்காலத்தில் வந்து என்ன செய்வாங்க, நாய்களை போல் என்ன செய்வாங்க, ஊளையிட்டுனா நம்மளுக்கு விரோதமாக கத்தி குலைச்சிக்கிட்டு இருப்பாங்க. எப்படி நாய் குலைக்குதோ இதே போல் என்ன செய்வாங்க, நமக்கு விரோதமாக என்ன செய்வாங்க, குலைச்சிக்கிட்டே இருப்பாங்க. நம்மளை சுற்றி சுற்றி, நம்ம வீட்டை சுற்றி சுற்றி என்ன செய்வாங்க, திட்டிக்கிட்டே என்ன செய்வாங்க, அலைவாங்க. அதான் ஊரை சுற்றி திரியிறாங்க. ஏதோ தங்கள் வார்த்தைகளை என்ன செய்றாங்க, அவங்க வந்து எனக்கு தம்முடைய வார்த்தைகளை, தன் வாயில் என்னென்ன வார்த்தைகள் வருதோ அந்த வார்த்தைகளை என்ன கக்குறாங்கன்னா, தூசண வார்த்தைகள், அவமான வார்த்தைகள், இந்த உள்ள வார்த்தைகள் இதெல்லாம் சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. அதைத்தான் தங்கள் வார்த்தைகள் என்ன செய்கிறாங்க, கக்குறாங்கன்னு அர்த்தம். அவர்கள் உதடுகளில் பட்டயங்கள் இருக்கிறது. இப்போ வந்து நம்ம யாராவது அடிக்கணும் வைக்கணும்னா என்ன செய்யற, பட்டயத்தை எடுக்கிற மாதிரி வாயிலே என்ன செய்யுது, பட்டயம் இருக்குதான். அதனால இதை வந்து கேட்குற யார் அப்படின்னு சொல்லி என்ன செய்கிறா, என்னிடத்துல என்ன என்கிட்ட வந்து யார் நிற்க முடியுமா, அவங்களால எதிர்த்து நிற்க முடியுமாங்கிறதுல என்ன செய்வார், அவங்க வந்து அப்படி வந்து நிற்பாங்க அப்படின்னு சொல்கிறார். அதனால கர்த்தாவே நீர் அவர்களை பார்த்து என்ன செய்வாங்க, எனக்கு விரோதமாக இப்படி நின்னாலும் நீர் அவர்களை பார்த்து நகைப்பீர், புறஜாதிகளெல்லாம் நீர் என்ன செஞ்சீர், இகழ்ந்து விட்டுருவீர் அப்படிங்கிறார். அதனால நான் வந்து என்ன செய்கிறேன், உம்முடைய வல்லமையை நான் காண்கிறேன், உம்முடைய வல்லமையை கண்டு உமக்காக நான் என்ன செய்கிறேன், நான் காத்திருக்கிறேன். தேவனே என்னை என்ன செய்ய அந்த எதிராளி மத்தியில் என்னை தூக்கி என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் என்னை வையும் அப்படின்னு சொல்லி தாவீது சொல்கிறத நம்ம பார்க்குறோம். நம்முடைய சத்துருகளும் நம்மளுக்கு விரோதமாக என்ன செய்வாங்க, சுற்றி சுற்றி வருவாங்க, நம்மளை பார்க்குற நேரம்லாம் திட்டுவாங்க, இந்த அவமான வார்த்தைகள்லாம் பேசிக்கொண்டே இருப்பாங்க. ஆனால் நம்ம என்ன செய்யணும், தாவீதை போன்று பேசாதபடிக்கு அமைதியாக என்ன செய்யணும், நம்ம இருந்து கர்த்தருடைய சன்னிதானத்தில் என்ன செய்யணும், ஊற்றி விட்டு கர்த்தரை நோக்கி நம்ம கூப்பிடும்போது கர்த்தர் நிச்சயமாக நமக்கு என்ன செய்வார், நமக்காக யுத்தம் பண்ணி நம்மளை என்ன செய்வார், அவங்க கண் முன்பாக நம்ம உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார். அதுக்கு நம்ம நாவை என்ன செய்யணும், கட்டுப்படுத்தி விடணும். அதான் சொல்றேன், என் தேவன் தம்முடைய கிருபையினால் நிச்சயமாக என்ன செய்வார், என்னை சந்திப்பீர். தேவன் என் சத்துருக்களுக்கு நிச்சயமாக நீதி சரிகடத்துல செய்யும்போது நான் கண்ணால் காண முடியும் அப்படின்னு சொல்லி தாய் சொல்றாரு. அப்புறம் சொல்றாரு, அவர்களை கொன்று போடாதையும் என் ஜனங்கள் என்ன செய்வாங்க, மறந்து போவார்களே. எங்கள் கேடகமாய் ஆண்டவரே உமது வல்லமையினால் அவர்களை சிதறடித்து அவர்களை தாழ்த்தி போடுங்கிறார். ஏன்னா அநேகர் என்ன செய்வாங்க, நம்ம எதிராளி கண்டு அவங்க சீக்கிரம் சாகடியை வைக்கணும்னு சொல்லி என்ன செய்வாங்க, சொல்லுவாங்க. ஆனால் தாவீது என்ன சொல்றாரு, எதிராளியை என்ன இன்னைக்கு அவர் அழிஞ்சு போன்னு நினைக்க மாட்டாரு. சவுல் எத்தனையோ துரோகம் பண்ணாலும் எத்தனையோ நேரம் கர்த்தர் கையில ஒப்பு கொடுத்து என்ன அவர் கொலை செய்யலை. அதான் சொல்றாரு, அவர்களை கொன்று போடாதையும் ஜனங்களை என்ன செய்வாங்க, ஐயோ பாவம் உங்களை என்ன செய்ய மறந்து போயிடுவாங்க. அதனால எங்களுக்கு இடமாய் ஆண்டவர் உமது வல்லமையினால் அவர்கள் என்னை சிதற அடிச்சிடும், அவர்களை சிதற அடித்து அவர்கள் என்ன செய்யும், தாழ்த்தி போட்டுரும் அப்படின்னு சொல்றாரு. அவர்கள் உதடுகளின் பேச்சு அவர்கள் வாயின் பாவமாகும். அந்த உதடுகளின் பேச்சில் என்னது, அவர்கள் வாயினுடைய பாவமா இருக்கிறது. அவர்களிட்ட சாபமும் சொல்லிய பொய்யும் ஆகிய நிமித்தம் தங்கள் பெருமையில் அவங்க என்ன செய்றாங்க, அகப்பட்டு கொண்டிருக்கிறாங்க.
அதனால அவங்க உதடுகள் பேச்சு வாயின் பாவமா இருக்கு. அவங்ககிட்ட சாபம், பொய் இதெல்லாம் என்னது தங்கள் பெருமையில என்ன செய்றாங்க, அகப்படுவார்களாகங்கிறார். ஏன்னா பெருமையினால தான் அவங்க என்ன செய்றாங்க, சாபம் போடுறாங்க, பொய்யான வார்த்தையை சொல்றாங்க. எனக்கு தான் எல்லாம் செய்யுங்கட்டு என்ன செய்றாங்க, அரட்டு உருட்டு அதிகாரம் பண்ணிட்டு தோரணையில பேசுவாங்க. அந்த நேரத்தில் நம்ம என்ன செய்ய முடியும்? நம்ம எதுவுமே பேச முடியாது. நம்ம என்ன செய்வோம், பயந்து நடுங்க தான் செய்வோம். அதனால இப்படிப்பட்ட எதிராளி கையிலேருந்து நம்ம விடுவிக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யணும், கர்த்தரை நோக்கி கூப்பிடுவோம், கர்த்தர் நம்மளை விடுவிப்பார். அதான் தேவன் பூமியில் எல்லை வரைக்கும் யாக்கோபிலே என்ன செய்கிறார், அரசாளுகிறார் என்று அவர்கள் அறியும் பொருட்டு, நீர் வந்து இந்த உலகத்துல அரசாட்சி செய்கிறீர் அப்படிங்கிறத அவர்கள் என்ன செய்யணும், அறியணும். அறியும் பொருட்டு அவர்களை உங்களுடைய உக்கிரத்துல நீர் என்ன செய்யும், அவர்களை நிர்மூலமாக்கும். இனி இராதபடிக்கு அவர்களை என்ன செஞ்சிடும், நிர்மூலமாக்கி போட்டுறவங்க. வாயின் வார்த்தைகள் மற்றவங்களை என்ன செஞ்சிடும், நிர்மூலமாக்கி போட்டுரும் அப்படின்னு சொல்றாரு. ஏன்னா திரும்ப அவங்க சாயங்காலத்துல என்ன செய்வாங்க, திரும்பி வந்து நாய்களை போல ஊளையிட்டு ஊரைச்சிட்டு தான் என்ன செய்வாங்க, திரிவாங்க. அவர்கள் உணவுக்காக அலைந்து திரிந்து திருப்தி அடையாமல் முறுமுறுத்து கொண்டிருப்பாங்க. ஏன்னா அவங்க வந்து உழவைக்கு அவங்க வந்து இப்படி குற்றம் கண்டுபிடிச்சிட்டே இருக்கிறதுனால என்ன செய்வாங்க, உணவுக்காக அலைந்து திரிந்து திருப்தி அடைய மாட்டாங்க. உணவுக்காக அலைஞ்சு திரிவாங்க. ஆனா பகல் ஃபுல்லா என்ன செய்வாங்க, வேலை செய்ய வைக்க தான் போவாங்க. அதான் அலைஞ்சு திரிந்தாலும் அவங்களுக்கு திருப்தியே இருக்காது. இவ்வளோதான் வேலை செஞ்சாலும் இவ்வளோதான் வருமானம் கிடைச்சாலும் அவங்களுக்கு திருப்தியே இருக்காதாம். அவங்க முறுமுறுத்துக்கிட்டே இருப்பாங்களாம் இப்படிப்பட்டவங்களுக்கு. ஆனா நானும் உம்முடைய வல்லமையை பாடி காலையில உம்முடைய கிருபையை மகிழ்ச்சியோடு நினைச்சுவேன், நான் புகழுவேன். எனக்கு நெருக்கம் உண்டா நாளில நீர் தான் எனக்கு தஞ்சமும் எனக்கு நீ உயர்ந்த அடைக்கலமா இருக்கிறீர் அப்படிங்கிறார். அதனால என் பெலனே உம்மை நான் நினைச்சுவேன், நான் கீர்த்தனம் பண்ணுவேன். தேவன் எனக்கு உயர்ந்த அடைக்கலமும் கிருபையும் உள்ள என் தேவனுமா இருக்கிறார் அப்படின்னு சொல்லி தாவீது என்ன சொல்றாரு, சொல்றதை நம்ம பார்க்குறோம். அடுத்தபடியாக 60வது சங்கீதம். 60வது சங்கீதம் அப்படின்னா தாவீது வந்து மெசொப்பொத்தாமியானாகிய தேசத்து சீரியரோடும் சோபா தேசத்து சீரியரோடும் இந்த யுத்தம் பண்றாரு. அந்த யுத்தம் பண்ணும்போது யோவாப் என்ன செய்றான், திரும்பி உப்பு பள்ளத்தாக்கில் என்ன செய்றான், ஏதோமியர்ல போய் 12,000 பேர் என்ன செய்றான், வெட்டி பண்றான். இது சவுல் ராஜாலாம் மரிச்ச பிறகு தாவீது அரசாட்சிக்கு வந்த பிறகு தாவீது என்ன செய்றாரு, தாவீது ஒரு யுத்த புருஷர். அதனால என்ன செய்வாரு, அந்த மெசொப்பொத்தாமியா தேசத்து சீரியரோடும் சோபா தேசத்து சீரியரோடும் என்ன செய்றார், யுத்தம் பண்றாரு. அந்த யுத்தம் பண்ணும்போது யோவாப் என்ன செய்றார், யோவாப்பும் தாவீது கூடிய படைத்தலைவர், அத்தை பையன்தான், ஆனால் வந்து யாரு, படைத்தலைவர். அந்த யோவாப்பு என்ன செய்றான், திரும்பி அவன் என்ன செய்றான், உப்பு பள்ளத்தாக்கில் வந்து என்ன செய்றான், ஏதோமியர்ல 12,000 பேர் என்ன செய்றான், வெட்டி கொண்டு போடுறான். அந்த சாட்சியை விளங்கத்தக்கதாக 6 கிண்ணறங்களில் போதிப்பதற்காக பாடின ராகத்திலிருந்து ஒப்பிக்கப்பட்ட மிக்தாம் என்னும் சங்கீதமா இது 60வது அதிகாரம். இது என்ன அப்படின்னா, ஏன்னா சீரியரோடு எல்லாம் யுத்தம் பண்ணுறாங்களோ அதுக்கு அதை தேவனே நீர் எங்களை கைவிட்டீர், எங்களை சிதறடித்தீர், எங்கள் மேல் கோபமாக இருந்து மறுபடியும் என்னை செய்ய எங்கள் மேல் திரும்பி அருளுங்கிறார். பூமி அதிர பண்ணினீர், அதை வெடிப்பாக்கினீர், அதன் வெடிப்புகளை என்ன செய்யும், பொருந்த பண்ணும், அது என்ன செய்து அசைகின்றது. உம்முடைய ஜனங்களுக்கு கடினமான காரியத்தை என்ன செஞ்சீர், காண்பித்தீர். தத்தளிப்பின் மதுபானத்தை எங்களுக்கு என்ன செஞ்சீர், குடிக்க கொடுத்தீங்கிறார். உம்முடைய ஜனங்களுக்கு கடினமான காரியத்தை காண்பித்து தத்தளிப்பின் மதுபானத்தை எங்களுக்கு என்ன செஞ்சீர், குடிக்க கொடுத்தீர்.
சத்தியத்தின் நிமித்தம் ஏற்றும்படியாக உமக்கு பயந்து நடக்கிறவர்களுக்கு என்ன செஞ்சீர்? ஒரு கொடியை என்ன செஞ்சீர்? நீர் கொடுத்தீர். உமது பிரியர் விடுவிக்கப்படும்படி உமது வலது கரத்தினால் என்ன செஞ்சு ரட்சித்து எனக்கு என்ன செஞ்சிடும்? செவி கொடுத்துள்ளுங்கிறார். தேவன் தமது பரிசுத்தத்தை கொண்டு என்ன செஞ்சாரு? விளம்பினார். ஆகியால் களி கூறுவேன், சீகேமை பங்கிட்டு சிக்கத்தில் பள்ளத்தாக்கை என்ன செய்வேன்? நான் அளந்து கொள்வேங்கிறார். உமது வலது கரத்தினால் என்னை ரட்சித்து எனக்கு செவி கொடுத்தருளும், உமது பரிசுத்தத்தை கொண்டு என்ன செஞ்சிரு? விளம்பினீர். ஆகியால் நான் என்ன செய்வேன்? களி கூறுறேன். சீகேமை பங்கிட்டு சிக்கத்தில் பள்ளத்தாக்கி நான் என்ன செஞ்சிருவேன்? நான் அளந்து கொள்வேன் அப்படிங்கிறார். அதனால் கீலேயாத்து என்னுடையதான், மனாசேயும் என்னுடையதான், எப்ராயிம் என் தலையின் பலன் தான், யூதா என் நியாயப்பிரமாணிகன் தான், மோவாப் என் பாதபத்திரம், ஏதோமின் மேல் என் பாதரட்சை நினைச்சுவேன், எரிந்து போடுவேன், பெலிஸ்தவை என்னின் மித்தன் என்ன செய்ய ஆர்ப்பரித்துக் கொள்ளுங்கிறார். ஏன்னா உலகம், ஏன்னா தாவீது யுத்த புருஷனால அங்கங்கே என்ன செய்யறாரு? யுத்தம் பண்ணி எல்லாத்தையும் ஜெயிச்சுட்டு வந்துடுவார். அதனால தான் அவர் சொல்றாரு, இதெல்லாம் என்னுடையது தான் அப்படின்னு சொல்றாரு. நான் யுத்தம் பண்ணி நான் ஜெயித்து எடுத்து வச்சிருக்கேன், அதனால் இதெல்லாம் என்னுடையது அப்படின்னு சொல்லிட்டு தான் சொல்றாரு. அரணான பட்டணத்துக்குள் என்னை நடத்தி கொண்டு போகிறவன் யார்? என்னை வந்து அரணான பாதுகாப்பான பட்டணத்துக்குள்ளே என்னை அழைத்து கொண்டு போகிற யார் இருக்கிறா அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. ஏதோ மட்டும் எனக்கு வழிகாட்டுறவர், எனக்கு ஏதோ மட்டும் யார் எனக்கு வழிகாட்டுறவங்க இல்லை அப்படிங்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, எங்கள் சேனைகளோட புறப்படாமல் இருந்த தேவரீர் அல்லவா, எங்களை தள்ளிவிட்டு இருந்த தேவரீர் இல்லை. ஏன்னா மற்றவங்க என்ன செய்ய முடியாது, நமக்கு வழிகாட்ட முடியாது, நம்மளோட கூட வர முடியாது. அதனால தான் அவர் சொல்றாரு, எங்கள் சேனைகளோட புறப்பட வந்த தேவரீர் தான் என்ன செய்ய முடியும், எங்களுக்கு வழிகாட்ட முடியும். மற்றவங்க என்ன செய்ய முடியாது, வழிகாட்ட முடியாது. அதனால சொல்றாரு, எங்கள் தேவனோட எங்களுக்கு சேனைகளோட புறப்பட வந்த தேவரீர் அல்லவோ, எங்களை தள்ளி விட்டிருந்த தேவரீர் அல்லவோங்கிறாரு. சொல்லிட்டு சொல்றாரு, இக்கட்டில் எங்களுக்கு என்ன செய்யும், உதவி செய்யும். மனுஷனுடைய உதவி விருதா. ஏன்னா இக்கட்டில் கர்த்தர் தான் உதவி செய்ய முடியும், மனுஷன் உதவி செய்ய முடியாது. அதனால மனுஷனோட உதவி விருதாங்கிறாரு. அப்புறம் தேவனாலே எங்களுக்கு என்ன செய்யும், பராக்கிரமம் செய்யும். அவரே எங்களை சத்துருக்களை என்ன செய்வார், மிதித்து போடுவார். கர்த்தர் தான் என்ன செய்வார், எங்களுக்காக பராக்கிரமம் செய்து என்ன செய்வார், எங்கள் சத்துருக்களை மிதித்து போடுவார் அப்படின்னு சொல்லி சொல்றதை பார்க்குறோம். அடுத்தபடியாக சங்கீதம் 61 61 என்ன சொல்றேன்னா, நெகினோத் என்னும் வாத்தியத்தில் வாசிக்க ராகத்தலனுக்கு ஒப்பிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம். அது சொல்றார், தேவனே என் கூப்பிடுதல் என்ன செய்யும் கேட்டு என் விண்ணப்பத்துக்கு என்ன செய்யும், என் கூப்பிடுதலை கேட்டு என் விண்ணப்பத்துக்கு என்ன செய்யும், எனக்கு பதில் செய்யுங்கிறார். ஏன்னா என் இருதயம் என்ன செய்யுது, தொய்யும் போது பூமியின் கடையாந்திரத்திலேருந்து நான் என்ன செய்றேன், உம்மை நோக்கி நான் என்ன செய்றேன், கூப்பிடுறேன். எனக்கு எட்டாத உயரமான கன்மலையில் என்ன செய்கிறேன், என்னை கொண்டு போய் நீ விடும். நீர் எனக்கு அடைக்கலமும் என் சத்துருக்கு எதிரே பிழைத்த என்ன செய்து துருகமாய் இருந்தீர். நான் உம்முடைய கூடாரத்தில் சதா காலமும் என்ன செய்வேன், நான் தங்குவேன். உமது கூடாரத்தின் மறைவில வந்து நான் என்ன செய்வேன், அடைவேங்கிறார். அதனால தேவனே நீர் என் பொருத்தனைகளை என்ன செஞ்சு கேட்டுட்டு இருக்கிறீர். உமது நாமத்துக்கு பயப்படுற சுதந்திரத்தை எனக்கு என்ன செஞ்சிரு, தந்திரு. யாரெல்லாம் உன் நாமத்துக்கு பயப்படுறவங்களோ அவங்களுடைய நாமத்துக்கு பயப்படுறதுனால அவங்களுடைய சுதந்திரத்தில் எங்களுக்கு என்ன செஞ்சு தந்திரு. நீர் என்னுடைய பொருத்தனையெல்லாம் கேட்டு எனக்கு என்ன செஞ்சிரு, என் சுதந்திரத்தை தந்திருங்கிறார். அதனால ராஜாவின் நாட்களுடைய நாட்களை என்ன செய்வீர், கூட்டுவீர். எசேக்கியா ராஜா என்ன செய்றாரு, வியாதிப்படும் போது கர்த்தரிடத்துல நினைச்சிற வேண்டுதல் பண்றாரு. கர்த்தரிடத்துல 15 வருஷம் ராஜாக்களை கூட்டி கொடுத்தாரு. அது போல எத்தனை ராஜாக்கள் கர்த்தரிடத்துல பரிந்து பேசும்போது அவங்களுக்கு அடுத்த கர்த்தர் அவங்களோட நாட்களை கூட்டி கொடுக்கறத நம்ம பார்க்குறோம். அதனால அவங்களுடைய வருஷங்கள்லாம் என்ன செய்தா தலைமுறை தலைமுறையாக என்ன செய்யுமா இருக்குமா. அவர் தேவனுக்கு முன்பாக என்றென்றைக்கும் என்ன செய்வார், நிலைத்திருப்பார். தயையும் உண்மையும் அவரை என்ன செய்து காக்க கட்டளையிடுங்கிறார். இப்படியே தினமும் நான் என்ன செய்தேன், என் பொருத்தனைகளை நான் செலுத்தும்படியாக உமது நாமத்தை என்றென்றைக்கு நான் என்ன செய்வேன், கேட்டுவேன். தினமும் நமக்கு என்ன செய்வேன், நான் பொருத்தனை பண்ணுவேன். அந்த பொருத்தனை நான் செலுத்தும்படிக்கு உமது நாமத்தை என்றென்றைக்கு என்ன செய்வேன், நான் கீர்த்தனை பண்ணுவேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். அடுத்தபடியாக எதுத்தூனின் ராகத்தினுக்கு ஒப்பிக்கப்பட்ட தாவீதின் சங்கீதம் 62வது சங்கீதம். அதில் என்ன சொல்கிறேன்னா, தேவனை நோக்கி கர்த்தர் தாவீது சொல்கிறாரு, தேவனை நோக்கி என் ஆத்துமா என்ன செய்யுது அமர்ந்திருக்கிறது, அவரால் ரட்சிப்பு. நான் நினைச்சேன், நான் கர்த்தரை நோக்கி நான் அமர்ந்திருக்கிறேன், கர்த்தரால தான் எனக்கு என்ன செய்ய ரட்சிப்பு வரும் ங்கிறாரு. அதனால் கர்த்தர் தான் என் கண்மலை, கர்த்தர் தான் என் ரட்சிப்பு, கர்த்தர் தான் எனக்கு உயர்ந்த அடைக்கலம். நான் அதிகமாக என்ன செய்ய மாட்டேன், நான் அசைக்கப்பட முடியாது. கர்த்தர் என்ன செய்வார், என்னை அசைக்கப்பட விடாதபடிக்கு கர்த்தர் என் கண்மலை, என் கோட்டை, என் ரட்சகருமாக இருந்து எனக்கு அடைக்கலமாக இருந்து என்ன செய்வார், என்னை பாதுகாப்பாருன்னு சொல்லி சொல்கிறார். அதனால் நீங்கள் எது வரைக்கும் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்கிற அது சத்துருக்கள் என்ன செய்கிறாங்க, உங்களுக்கு தீங்கு செய்ய நினைக்கிறாங்க. அதான் சொல்றாரு, நீங்கள் எது வரைக்கும் தான் ஒரு மனுஷனுக்கு தீங்கு செய்ய நினைப்பீங்க. நீங்கள் வந்து யாருக்கும் தீங்கு செய்ய நினைச்சா நீங்கள் என்ன செய்வீங்க, நிச்சயமாக சங்கரிக்கப்படுவீங்க. சாய்ந்த மதிலுக்கும் இடிந்த சுவருக்கும் நீங்கள் என்ன செய்வீங்க, நீங்கள் ஒப்பாக இருப்பீங்க. அதனால் யாருக்கும் என்ன செய்யாதுங்க, தீங்கு செய்ய நினைக்காதுங்கிறாரு. அதனால் அவனுடைய மேன்மையிலேருந்து நினைக்கிறேன் அவனை தள்ளும்படிக்கு அவர்கள் என்ன செய்கிறாங்க, ஆலோசனை பண்ண அவனுடைய மேன்மையிலேருந்து எங்களை என்ன செய்ய எப்படியா விழ தள்ளணும்னு சொல்லி அவங்க என்ன செய்கிறாங்க, எங்களுக்காக ஆலோசனை பண்ணி அபத்தம் பேச விரும்புகிறாங்க. தங்கள் வாயினால் என்ன செய்கிறாங்க, ஆசீர்வதித்து தங்கள் உள்ளத்தில் என்ன செய்கிறாங்க, தங்கள் வாயினால் நம்மகிட்ட வந்து எதிராளிகள் என்ன செய்வாங்க, நம்மகிட்ட நல்ல பிள்ளை போல என்ன செய்வாங்க, பேசுவாங்க. ஆனால் உள்ளத்தில் இருக்கிறது சூதும் வாதும் கபடம் தான் உள்ள நிறைஞ்சு போயிருப்பாங்க. அதனால சொல்கிறாரு வந்து அவர்கள் வந்து என்ன செய்கிறாங்க, ஆலோசனை பண்ணி அபத்தம் பேச என்ன செய்கிறாங்க, விரும்புகிறாங்க. தங்கள் கையின் வாயினால் என்ன செய்கிறாங்க, ஆசீர்வதித்து, தங்கள் வாயினால் ஆசீர்வதித்து தங்கள் உள்ளத்தில் நம்ம என்ன செய்கிறாங்களாம், சபிக்கிறாங்களாம். அதனால் என் ஆத்துமாவே நீ இருந்தது தேவனை நோக்கி அமர்ந்துருங்கிறார். ஏன்னா அவங்க வந்து உள்ளத்தில் கேடுபாடு இருக்குது, உள்ளத்தில் அவங்களுக்கு என்ன செய்யுது, சூது வஞ்சகமாக இருந்துக்கிறாங்க. வெளி உலகத்தில் வச்சுறாங்க, வாயினால் என்ன செய்கிறாங்க, ஆசீர்வதிக்கிறாங்க. அதான் சொல்றாரு, என் ஆத்துமாவே, ஆத்துமானா என்னது, நம்முடைய இருதயம் என்னது, கர்த்தருக்காக என்ன செய்யணுமா, அமர்ந்து காத்திருக்கணுமா. நாம் அப்படி இருக்கும்போது நான் நம்புறது என்ன செய்யும், கர்த்தரால் நமக்கு என்ன செய்யுமா, கிடைக்குமா. அப்புறம் சொல்றாரு, என் ரட்சிப்பும் என் மகிமையும் தேவனிடத்துல தான் இருக்கு. எனக்கு ரட்சிப்பும் எனக்கு மகிமையும் யார் இடத்துல இருக்கிறது, தேவனிடத்துல தான் என்ன செய்யுது, எனக்கு இருக்கிறதுங்கிறாரு. அதனால நான் நினச்சி அதனால நான் நினச்சி ரட்சிப்போம் தேவனும் என் கர்த்தரிடத்தில் இருக்கிறதுனால நான் என்னை கர்த்தர் நினச்சி என்னை உயர்ந்த அடைக்கலத்தில் வைப்பார், நான் ஒரு நாள் நினச்ச மாட்டேன், அசைக்கப்பட மாட்டேங்கிறார். அங்கே நினச்சா ரெண்டாவது வசனத்திலையும் சொல்கிறாரு, அவரே என் கன்மலையும் என் ரட்சிப்பும் என் உயர்ந்த அடைக்கலமானவர், நான் அதிகமாக அசைக்கப்படுவதில்லைங்கிறாரு. ஆறாவது வசனத்தில் அதை தான் சொல்கிறாரு. முதலாவது வசனத்தில் தேவனை நோக்கி என்னதை அமர்ந்திருக்கிறது, அவரால் ரட்சிப்பு வருங்கிறாரு. அஞ்சாவது வசனத்துல என் ஆத்துமாவே தேவனை நோக்கி நான் அமர்ந்துரு, நான் நம்புறது என்ன செய்யும், அவரால் தான் எனக்கு என்ன செய்யும் வரும் சொல்லிட்டு தான் அவர் தான் எனக்கு கண்மலை, என் கோட்டை, என் ரட்சிப்பு, என் உயர்ந்த அடைக்கலமும் இருக்கிறார், நான் அசைக்கப்படுதுன்னு சொல்லி சொல்கிறாரு. அப்புறம் சொல்றாரு, என் ரட்சிப்பு என் மகிமையும் தேவனிடத்துல தான் எனக்கு ரட்சிப்பு மகிமையும் இருக்கிறது. பெலனான கன்மலையும் என் அடைக்கலமும் என் தேவனுக்குள்ளே தான் இருக்கிறது சொல்லிட்டு தான் சொல்றாரு. ஜனங்களே, எக்காலத்தில் நீங்கள் என்ன செய்யுங்க, கர்த்தரை நம்புங்க. எக்காலத்தில் என்ன செய்யுங்க, அவர் சமூகத்தில் உங்கள் இருதயத்தை என்ன செய்யுங்க, ஊற்றி விடுங்க. நீங்கள் கர்த்தரை நம்பும்போது கர்த்தர் என்ன செய்வார், அவங்க கர்த்தருடைய சமூகத்தில் உங்களுடைய இருதயத்தில் ஊற்றி விடும்போது தேவன் நமக்கு என்ன செய்வார், அடைக்கலமாக இருக்கிறாரு. அதனால் கீழ் மக்கள் என்ன செய்கிறாங்க, மாயையும் மேல் மக்கள் பொய்யா இருக்கிறாங்க. கீழ் மக்கள் மாயை, மேல் மக்கள் என்ன செய்றாங்க, பொய்யா இருக்கிறாங்க. தராசுல வைக்கப்பட்ட அவர்கள் எல்லாரும் என்ன செய்கிறாங்க, மாயையில என்ன செய்கிறாங்க, லேசானவர்களாக இருக்கிறாங்க. அதனால சொல்றாரு, கொடுமையை நம்பாதிருங்க, கொடுமையை நம்பாதுங்க, கொள்ளையினால் என்ன செய்யுங்க, பெருமை பாராட்டாதிருங்க. ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் என்ன செய்யுங்க, வைக்காதீங்கிறார். இப்போ வந்து கொடுமையை நம்பக்கூடாதுன்னு சொல்கிறாரு. அடுத்தல கொள்ளையினால் என்ன செய்ய, கொள்ளையிட்டு பொருளை சம்பாதிச்சுட்டு அதை எனக்கு இவ்வளோ வருமானம் வந்துட்டு அப்படி இப்படின்னு சொல்லி என்ன செய்யக்கூடாதான், பெருமை பாராட்டக்கூடாதான். அதனால யாரையும் என்ன செய்யக்கூடாது, வஞ்சிக்கக்கூடாது, ஏமாற்றக்கூடாது, யாருக்கும் கொடுமை செய்யக்கூடாது, யாரையும் கொள்ளையடிச்சு என்ன செய்யக்கூடாது, பொருளை சேர்த்துட்டு பெருமை பாராட்டக்கூடாதான். ஐஸ்வர்யம் விருத்தியானால் இருதயத்தை அதன் மேல் வைக்கணும். வந்து இப்போ நல்லா ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கோம், நல்ல பணக்காரங்களாக இருக்கோம் அப்படின்னா நம்முடைய இருதயத்தை அந்த ஐஸ்வர்யத்தின் மேலே என்ன செய்யக்கூடாதான், வைக்கக்கூடாதான். வைக்காதபடிக்கு இருக்கணுமா. அதைத்தான் கர்த்தர் சொல்லியிருக்காரு. தேவன் என்ன செய்றாரு, ஒரு தரம் விளம்பியிருக்கிறாரு, இரண்டு தரம் கேட்டிருக்கிறேன், வல்லமை என்னது, தேவனுடையது, எல்லாமே கர்த்தருடைய கையில தான் இருக்குது. அதனால் நம்ம இருதயத்தை என்ன செய்யக்கூடாது, நம்ம ஐஸ்வர்யம் ஆகும்போது அதன் மேலே என்ன செய்யக்கூடாது, இருதயத்தை வைக்கக்கூடாதான். கிருபையும் உம்முடையது ஆண்டவரே, தேவரீர் அவனவன் செய்யத்தக்கதா பரிணாம வந்து என்னென்ன இது நம்ம செய்கிறோமோ அதுக்கு தகுந்தாலும் தான் கர்த்தர் என்ன செய்வார், நமக்கு அளிப்பார். நம்ம நன்மை செஞ்சால் நமக்கு என்ன செய்வார், நன்மை அவருக்கு செய்வார். நாம் தீமை செஞ்சால் அவர் நமக்கு என்ன செய்வார், தீமை செய்வார். அதனால் நம்ம ஒவ்வொருவருக்கும் என்ன செய்யணும், கர்த்தருடைய நன்மையே செய்கிறவர்களாக நம்ம என்ன செய்யும் இருப்போம். அதான் சொல்றாரு, தேவனுடைய கிருபையும் உம்முடையது ஆண்டவர், அவனவன் செய்யத்தக்கதாக நீர் என்ன செய்து யார் யார் என்னென்ன தப்பிதங்கள் செய்கிறாங்களோ அதுக்கு தகுந்த தண்டனை உங்களுக்கு என்ன செய்யுமா, கிடைக்குமா. அவன் அவன் செய்யத்தக்கதாக கர்த்தர் என்ன செய்வாராம், பதிலளிக்கிறாராம். அடுத்தபடியாக 63வது சங்கீதம். 63வது சங்கீதம் தாவீது யூதாவின் வனாந்திரத்தில் இருக்கையில் பாடின சங்கீதம். யூதா தேசத்துல இதில் வனாந்திரத்தில் இருக்கும்போது, ஏன்னா சவுலுக்கு பயந்து அவர் வந்து என்ன செய்றாரு, வனாந்திரத்தில் இருந்தார்ல, அப்சலோமுக்கு பயந்து வனாந்திரத்தில் என்ன செஞ்சார், தன்னுடைய மகன் அப்சலோமுக்கு பயந்து என்ன செய்றாரு, வனாந்திரத்தில் இருந்தார்.
அடுத்தால சவுலுக்கு பயந்து என்ன செஞ்சார், வனாந்திரத்தில் இருந்தார். இப்படி வனாந்திரத்தில் இருக்கும்போது தாவீது பாடின சங்கீதம் என்ன சொல்றாருன்னா, தேவனே நீர் தான் என்னுடைய தேவன், நீர் என்னுடைய தேவன், அதிகாலமே நான் என்ன செய்வேன், நான் உம்மை தேடுறேன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்துல என் ஆத்துமா என்ன செய்யுது, உண்மையில் தாகமாக இருக்குன்னா அதிகாலையிலே எழும்பி என்ன செய்கிறேன், நான் உம்மை தேடுறேன், நீர் தான் எனக்கு தேவன். வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றுமான நிலத்துல எப்படி வறண்டு போய் இருக்கு, விடாய்த்து போயிருக்கு, தண்ணீர் இல்லாத கிடக்கு, அந்த நிலத்துல என் ஆத்துமா உண்மையில் அப்படி இருந்தால் கூட, அது என்ன வனாந்திரத்தில் அப்படி இருக்கிறாரு. அவர் வனாந்திரத்தில் இருக்கிறனால தான் அவர் சொல்றாரு, நான் வறண்டதும் விடாய்த்ததும் தண்ணீரற்றதுமான நிலத்தில் என்ன செய்கிறேன், என் ஆத்துமா உண்மையில் தாகமாக இருக்கு. நான் அந்த இடத்துல இருந்தாலும் என் தாகத்துக்காக என் ஆத்துமா என்ன செய்யுது, உண்மையில் தாகமாக இருக்கிறது. என் மாம்சமானது என்ன செய்யுது, உண்மை வாஞ்சிக்கிறதுங்கிறார். எனக்கு எப்படியும் தண்ணி கிடைக்கும், வறண்ட நிலத்துலையும் கர்த்தர் தண்ணி தருவார்னு சொல்லி என்ன செய்கிறதையும் உண்மை வாஞ்சிக்கிறதுங்கிறாரு. இப்படியே பரிசுத்த ஸ்தலத்தில் என்ன செய்ய, நான் உண்மை பார்க்க ஆசையாக இருந்து உமது வல்லமையும் உமது மகிமையும் கண்டேங்கிறார். பரிசுத்த ஸ்தலம்னா என்னது, கர்த்தருடைய சன்னிதானத்தில் உண்மை பார்க்க என்ன செஞ்சேன், நான் ஆசையாக இருந்தேன். உமது வல்லமையும் நான் ஆசையாக இருந்தது போல் உம்முடைய வல்லமையும் உம்முடைய மகிமையும் என்ன செஞ்சேன், நான் கண்டேங்கிறாரு. அந்த ஜீவனை பார்க்கிலும் உமது கிருபை என்னது நல்லது. ஜீவனை நம்முடைய ஜீவனை விட தேவனுடைய கிருபை தான் என்ன செய்யுது நல்லது. அதனால என் உதடுகள் உண்மை என்ன செய்யும், துதிக்குங்கிறார். கர்த்தர் உதடுகளால கர்த்தர் என்ன செய்யணும், நான் துதித்து கொண்டே இருக்கணும். இடத்துல என் ஜீவனில் மட்டும் நான் என்ன செய்வேன், உம்மை துதித்து கொண்டே இருப்பேன். உங்கள் நாமத்தை சொல்லி நான் என்ன செய்வேன், கையெடுப்பேன். நாமனா என்ன பேர், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து நமக்கு ஒரு பேர் வைக்கப்படுறது போல் கர்த்தருக்கு என்னது, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து ஒரு அதுதான் நினச்சது நாமம். அதனால வச்சிருந்தாரு. என் ஜீவனில் மட்டும் நான் உம்மை துதிப்பேன், உமது நாமத்தை நான் நினச்சுமே சொல்லி கையெடுப்பேங்கிறார். என்னை தாவீது மற்றும் பல ஆபிரகாம், ஈசாக்கு, யாக்கோபு எல்லாரும் எடுத்து கர்த்தரை நினச்சி நாங்கள் துதித்தாங்க. துதித்து துதித்து என்ன செஞ்சாங்க, அவங்க நன்மை பெற்றாங்க. அதே போல் நம்மளும் என்ன செய்யணும், நம்முடைய ஜீவனோடு நம்ம உயிரோடு நாள் வரைக்கும் என்ன செய்யணும், கர்த்தரை துதித்து கொண்டே இருக்கணும். துதித்து கொண்டே இருக்கும்போது கர்த்தர் நம்மளை செய்வார், நம்மளை ஆசீர்வதிப்பார். சொல்றார், என் ஜீவனில் மட்டும் நான் உம்மை நினச்சுவேன், நான் துதிப்பேன், உம்மை நாமத்தை நான் நினச்சுவேன் சொல்லி நான் கையெடுப்பேங்கிறார். நிலத்தையும் கொழுப்பையும் நான் உண்டது போல் என் ஆத்துமா எனது திருப்தியாகும். நிலத்தையும் கொழுப்பையும் உண்டது போல் என் ஆத்துமா என்ன செய்யும், திருப்தியாகும். என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் என்ன செய்யும், உம்மை போற்றுங்கிறார். என் வாய் ஆனந்த களிப்புள்ள உதடுகளால் உம்மை போற்றும். நான் என் படுக்கையின் மேல் நான் நினைக்கிறேன் உம்மை நினைக்கும் போது, படுக்கையில் நான் படுத்திருக்கும் போது என்ன செய்வோம், நம்ம கர்த்தரை நினைப்போம். அந்த படுக்கையின் மேல் நான் நினைக்கும் போது ராக்காலத்தில் நான் நினைக்கிறேன் உண்மை படுக்கையிலே என்ன செய்கிறேன், நான் உம்மை நினைக்கிறேன். ராச்சாமத்தில் நான் என்ன செய்கிறேன், உம்மை நான் துதிக்க தியானிக்கிறேன். நீர் எனக்கு துணையாக இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலில் நினைக்கிறேன் களி கூறார். இரவில் தூங்கும்போது நீர் என்ன செய்கிற, உங்களுடைய செட்டைகளை மறைவில என்ன என்னை பாதுகாக்கிறீங்கிறார். எப்படி கோழியானது தன்னுடைய குஞ்சுகளை தன்னுடைய செட்டைகளின் கீழ் வைத்து எப்படி பருந்துகளை தூக்கிட்டு போகாதபடிக்கு பாதுகாக்குதோ அதே போல தான் அவர் சொல்கிறாரு.
என் படுக்கையின் மேல் நான் நினைக்கிறேன் உம்மை நினைக்கும் போது ராஜாமங்களை நான் தியானிக்கிறேன். நீர் எனக்கு என்ன செய்து துணையாக இருந்ததினால் உமது செட்டைகளின் நிழலில நான் நினைக்கிறேன் களி கூறுறேங்கிறார். அதனால் என் ஆத்துமா உம்மை என்ன செய்யும் தொடர்ந்து பற்றி கொண்டு, என் ஆத்துமா உம்மை தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது. உமது வலதுகரம் என்ன செய்யும் என்னை தாங்கிறதுங்கிறார். என் நாமம் என் ஆத்துமா உண்மைதான் நினச்சது தொடர்ந்து பற்றி கொண்டிருக்கிறது. உமது வலதுகரம் என்ன நினைச்சது தாங்கிறதுங்கிறாரு. அதனால் என் பிராணனை என்ன செய்கிறாங்க, யாரெல்லாம் அழிக்க தேடுறாங்களோ அவங்களாம் என்ன செய்வாங்க, பூமியில் தாழ்விடங்களில் என்ன செய்வாங்க, இறங்குறாங்க. அவங்க என்ன செய்வாங்க, பட்டயத்தால் என்ன செய்வாங்க, விழுவாங்க. நரிக்கு அவங்க என்ன செய்வாங்க, இரையாயிருவாங்க. ஆனால் ராஜாவோ தேவனில் என்ன செய்ய களி கூறு. ராஜா வந்து கர்த்தர் தேவனில் களி கூறுவு. அவர் பேர் யாரெல்லாம் சத்தியம் பண்ணுறாங்களோ அவங்களை யாரும் மேன்மை பாராட்டுறாங்க. ஆனால் பொய் பேசுங்க வாய் என்ன செய்யும் அடைக்கப்படுங்கிறாள். யாரும் மன்னிச்சக்கூடாது, பொய் பேசக்கூடாது. பொய் பேச எப்படி நியாயமாக நடக்கும்போது கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிப்பாராக.